இழப்புகள் இன்றி வெற்றிகள் இல்லை என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே போன்றுதான் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நாடற்றவர்களாக இஸ்லாமிய உறவுகளை மாற்றிட வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் இஸ்லாத்தின் அன்பு சகோதரிகள் ஷாகின்பாக் போராட்டத்தை நடத்தினார்கள். கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக அது விலக்கப்பட்டாலும் அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இந்திய வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது. அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து போராடினால்தான் இந்த சட்டத்தை திரும்ப பெறுவதற்கான ஒரே வாய்ப்பாக இருக்கும் என்பதை நான் துவக்கத்திலேயே பதிவு செய்ய விரும்புகின்றேன். நிறைவேற்றுவது, அடிபடுவதும் கட்டளைகளை நிறைவேற்றுவதும் நம்முடைய கடமை என்கின்ற போது, வகுப்பு என்று சொன்னால் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து. ஒரு சொத்தை வகுப்பு செய்து விட்டால் அந்த சொத்து இறைவனுக்கு உரியதாக மாறிவிடுகிறது. நாடாளுமன்றத்தில் ஜனநாயகத்தின் ஒரு விபரீதம் என்னவென்றால், ஜனநாயகத்தில் பெரும்பான்மையில் தலைகள் தான் எண்ணப்படும். தலைக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை எவரும் கவனிப்பதில்லை. எனவேதான் அறிவார்ந்த நம்முடைய ஐ ஏ எஸ் அதிகாரியாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சசிகுமார் செந்தில் அவர்கள் அங்கே அவருடைய உரை ஏற்கப்படாமல் போகிறது. பிரைம் மினிஸ்டர் என்று சொன்னால் பி எம் என்று சொல்வார்கள். ஆனால் நம்முடைய பிரைம் மினிஸ்டருக்கு பிக்னிக் பிரைம் மினிஸ்டர் என்றுதான் அவர் சுற்றுலா ஊர் சுற்றுவராகத்தான் இருக்கிறார் என்று பாராளுமன்றத்தில் கருத்தை முன்வைத்தவர். அவுரங்கசீப் கல்லறை குறிவைக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் ஏறக்குறைய தொண்ணூத்தாறு வழிபாட்டிடங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அதே நிலைமை வந்துவிடும், மறந்துவிடக் கூடாது. எனவே நாம் கேட்க விரும்புவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஏனைய சிறுபான்மை மதத்தை சார்ந்த நம்முடைய உறவுகள், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், பௌத்த மதமாக இருக்கலாம், ஜெயின மதமாக இருக்கலாம், சீக்கிய மதமாக இருக்கலாம், இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டீர்களானால் அடுத்த சூழல் உங்களுக்கு தான் அந்த பாதிப்பு வரும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இது இஸ்லாமியருடைய பிரச்சனை என்று கருதக்கூடாது, ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பிரச்சனை என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். தலையில் கல்லைப்படுவதை போன்று அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டணிக்கு தக்க பாடத்தை புகட்டுகின்ற விதத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற இந்த சட்டப்பேரவை தேர்தலில் நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய உறவுகள் மட்டுமல்ல, உங்களுடைய நண்பர்களையும் இந்த கூட்டத்துக்கு எதிராக வியூகத்தை வகுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆளுகின்ற மாநிலங்களிலும் இந்த சட்டத்தை திரும்ப பெறுகின்ற விதத்தில் சட்டத்தை இயற்றுவதோடு மட்டுமல்ல, இந்த சட்டத்தை அந்தந்த மாநிலத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை பெற்று இந்த மக்களுக்கான ஆதரவு களத்தில் நாம் நிற்க வேண்டும்.
நாரே தக்பீர்,
அந்த ஒப்பற்ற மதத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்ற உங்களை அரவணைத்துக் கொள்கிறோம். நீங்கள் எடுக்கும் முடிச்சு முயற்சிக்கும் தொடுக்கும் யுத்தத்திற்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழகம் துணை நிற்கும், தோள் நிற்கும் என்று கூறி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.